ஓம் சக்தி தாயே. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க. இப்போ கையில் வெற்றியின் சூட்சமும் புதனின் நிலையும். நம்ம கைரேகையை பொறுத்தவரை ரொம்ப ஈஸியாக நம்ம பார்த்துட்டு வரோம். ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இடது கை வலது கை ரெண்டு கையையும் பார்த்து தான் ஒரு முடிவு பண்ணணும். நம்ம ஒரு கையை வச்சு இப்போ வளர்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ இன்னைக்கு வெற்றியின் சூட்சமும் புதனின் நிலையும் பார்க்க போகிறோம். இதுதான் தலைப்பு. இப்போ நம்ம கையை எடுத்த உடனே ஆயுள் ரேகையை பார்க்கணும், புத்தி ரேகையை பார்க்கணும், இருதய ரேகையை பார்க்கணும், அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட குறி உண்டான்னு பார்க்கணும், அதுக்கப்புறம் மேடுகளுடைய நிலையை பார்க்கணும். இப்போ கையில் எடுத்த உடனே இப்போ இன்னைக்கு புதன் மேட்டை நம்ம பார்க்க போகிறோம். புதன் மேடு எவ்வாறு இருக்கிறது, உயர்வா இருக்கா கம்மியா இருக்கா, அதிர்ஷ்ட குறி இருக்கா ரேகை இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புதன் மேடு உயர்வா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவர் வாழ்வில் உயர்வார். எப்பொழுது உயர்வார்? புதன் மேடு உயர்வா இருந்து, இப்படிதான் புதன் மேடு, இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. அந்த புதன் மேடு உயர்ந்தால் வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்வில் உச்சத்தை அடைவார். நல்ல உயர்வா புதன் மேடு உயர்வா இருந்து ஒரு ரேகை இருந்தாலோ இல்ல அதிர்ஷ்ட குறி எது இருந்தாலோ வாழ்வில் திருமணமான பிறகு வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்வில் உயர்வார். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அதான் பலன், சரிங்களா? இப்ப இந்த புதன் மேட்டு சைட்ல இருக்கிறதா மன்மத மேடுன்னு சொல்லுவோம். அதான் தார ரேகை. நம்ம வாழ்க்கையில எத்தனை பேர் கிராஸ் பண்றாங்க அப்படிங்கிறத மறைச்சு அந்த புதன் மேட்டு சைட்ல தான் இருக்கு. காரணம் என்னன்னா எல்லாமே ஒரு ப்ரொசீஜர் படி நடந்துகிட்டு இருக்கு. புத பகவான் வந்து ஒரு புத்திசாலியான கிரகம், புத்தி சாதுரியம் உள்ள கிரகம். எப்படி புதன் இருந்தாலும் வாழ்வில் வெற்றி பெறுவார். நல்லா புரிஞ்சுங்க. புதன் நல்ல உயர்வா இருந்தாக்க சுண்டு விரல் நேரா இருந்ததுன்னா, அது சுண்டு விரல் நேரா இருந்து புதன் அதிகமா இருந்தாருன்னா, நல்ல உப்பலா இருந்தாக்க நேர் வழியில் உயர்வார். இப்ப இது பள்ளமா இருக்கு, சுண்டு விரலும் கோணலா இருக்கு. குறுக்கு வழியில முன்னுக்கு வர்றவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த புதன் மேட்டுல உள்ள குறிய பார்க்கணும். புதன் மேட்டு சைட்ல உள்ள ரேகை இருக்கு பாத்தீங்களா? இந்த ரேகையை பார்த்தோன்னே வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில கிராஸ் பண்றாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
கையில புதன் மேடும் சரியில்லாம சுண்டு விரலும் வளைஞ்சிருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு நிறைய தொடர்புகள் அதிகமா இருக்கும். தொடர்புகள் அதிகமா இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, அளவுக்கு அதிகமா புதன் அதிகமா நல்ல உப்பலா இருந்தாருனாலும் தொடர்பு அதிகமா இருக்கும். இங்க கையில ரேகையில பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம் தொடர்பு அதிகமா இருக்குமா இருக்காதா. சின்ன சின்ன ரேகையா இருக்கிறது எல்லாமே தொடர்பு, நீளமா இருக்கிறது தாரம். இப்ப வாழ்க்கை இந்த எடுத்துக்காட்டுக்கு இந்த கையை பார்த்துக்குவோம், இந்த ரேகையை பார்த்துக்குவோம். ஒரு சின்ன ரேகை வந்ததுன்னா திருமணத்துக்கு முன் ஒரு தொடர்பு உண்டு. அதாவது பேச்சுவாக்கில் முடிஞ்சிருக்கலாம், காதல்ல முடிஞ்சிருக்கலாம், காதல் தோல்வியில முடிஞ்சிருக்கலாம், இல்ல பேசி திருமணம் பேசி நின்று போயிருக்கலாம். அதுக்கப்புறம் திருமணம் நடந்தது ஒரு இருபத்தி மூணுக்குள்ளார உங்களுக்கு ஒரு தோல்வி, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு டு இருபத்தி ஏழுல திருமணம், அதுக்கப்புறம் முப்பது டு முப்பத்தஞ்சுல உங்களுக்கு மீண்டும் ஒரு நட்பு, ஒரு தொடர்பு, ஒரு காதல், ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம், சம்திங். இப்ப நம்ம ரொம்ப அது எதிர்பாலினத்தின் மேல் ரொம்ப அன்பா இருந்தோம்னால இந்த ரேகை வந்துடும். அதனால தவறாக நினைக்க வேண்டாம். இந்த புதன் வந்து ஒரு புத்திசாலியான கிரகம். இந்த புதன் மேடு புதன் மேடு புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைக்கு பேரு ஆரோக்கிய ரேகை. ஆரோக்கிய ரேகைன்னா இந்த ஆரோக்கிய ரேகை இல்லாமல் இருந்தாலே உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இந்த ஆரோக்கிய ரேகை நல்லா நீ ஒரு விட்டு கேப் இல்லாம கரெக்டா இப்படி இருந்துச்சு, ஆயில் ரேகையை தொடாம இருந்துச்சுன்னா நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல ஒரு சிறப்பான உடம்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுலயே என்ன ஆகும், ஒரு சில பேருக்கு இவ்வளவுதான் இருக்கும் ரேகையை. இந்த புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை இப்படி இவ்வளவுதான் இருக்கும். அப்படி விட்டு விட்டா சின்ன சின்னதா இருந்ததுன்னா அவர்களுக்கு நாள் முழுவதும் வியாதி இருக்கிறது, வியாதி தொடரும் அப்படின்னு அர்த்தம். புதன்னாவே வயிறு சம்பந்தப்பட்ட உப்புசம், நிறைய சாப்பிடுவாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க, வாயால பேசி வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு புதன் நல்லா இருந்தாக்க பேச்சு திறமை மூலமா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. திருமணம் வாழ்க்கை மு திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அப்படிதான் நம்ம சொல்லணும். இப்ப நம்ம ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணை வந்த பிறகு முன்னுக்கு வரக்கூடியவங்களுக்கு புதன் உச்சமா இருப்பாரு, இல்லைன்னா ஆட்சியா இருப்பாரு. இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க. புதன் நல்ல நிலைமையில, அதாவது நல்ல அதிர்ஷ்டத்தை செய்யக்கூடிய நிலையில ஒண்ணு மிதுனத்திலேயோ இல்ல கன்னிலேயோ புதன் இருந்து இருக்கிறவங்க மோஸ்ட்லி திருமணத்துக்கு பிறகு வாழ்வில் உயரக்கூடிய நிலை உருவாகும். உங்களுக்கு ஜாதகத்தை வேணா செக் பண்ணி பாருங்க. திருமணத்துக்கு பிறகு நான் பீக்கு வரனால உயரத்துக்கு வருவேனா, ஒண்ணு மிதுனத்துல இருக்கணும் புதன், இல்லைன்னா கன்னியில இருக்கணும். இந்த ரெண்டுல எங்கேயாவது ஒரு இடத்துல புதன் இருந்துருச்சுன்னா நீங்கள் திருமணத்துக்கு பிறகு கண்டிப்பாக வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம புதனுடைய நிலையை பார்த்துட்டு வாழ்க்கையில எந்த வகை எந்த விதத்தில் அவர் உயரப் போகிறார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். விரல் கோணலா இருந்து புதன் சரியில்லாம இல்லைன்னா அளவுக்கு அதிகமா இருந்ததுன்னா தவறுதலாக உண்மைக்கு மாறாக பணம் சம்பாதித்து வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் அதிகமா அளவுக்கு அதிகமா இருந்து முக்கோண குறி இருந்ததுன்னா அவர்கள் அரசியல்ல நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த ரேகை புதன் ரேகை தான் ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த புதன் ரேகை துண்டு போடாம இந்த ஆயில் ரேகையில சேராம ஆயில் ரேகையில சேர்ந்து போயிடுச்சுன்னு வச்சுங்க, இந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வயசு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு ஒரு கண்டம், ஒரு வியாதி வந்து அதனால மாரகத்துக்கு நிகராக ஒரு கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆயில் ரேகை மீண்டும் மீண்டும் தொடர்கிறது. இப்போ ஆயில் ரேகை இதோட முடிஞ்சு போச்சு சார். இப்ப ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு வியாதி வந்து நீங்கள் மரணம் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஆயில் இவ்வளவுதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி விட்டு விட்டா இருந்ததுன்னா, இந்த ரேகை விட்டு விட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு வியாதி வந்து ஆயில் முழுக்க தொடரும். இந்த ரேகை நல்லா விடாம நல்ல கேப் இல்லாம இருந்ததுன்னா நல்லா உடம்பு ஆரோக்கியமா இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம புதனுடைய நிலையை பார்த்து வாழ்க்கையினுடைய சூட்சமத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதன் நல்லா இருக்காரா, புதன் எந்த நிலைமையில இருக்காரு, நல்லா உயர்வா இருந்தா நல்லா பேச்சு திறமை இருக்கும், நல்லா சுறுசுறுப்பா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் முன்னுக்கு வரவங்களுக்கு மோஸ்ட்லி புதன் உயர்வா இருப்பார். பேச்சு திறமை, பேசி காதலித்து திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு புதன் உயர்வா இருக்கும். புதன்னாவே புத்திசாலி, வாய் பேச்சால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடியவர்கள் வாழ்க்கை துணை வந்த பிறகுன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். புத்திசாலி கிரகம், புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயரக்கூடியவர்களுக்கு புதன் நல்லா இருக்கும். இல்லைன்னா புதன் கெட்டு போய் அந்த சுண்டு விரலும் கோணலா இருந்ததுன்னா உண்மைக்கு மாறாக, அதாவது பொய், திருட்டு, கொலை, கொள்ளை இந்த மாதிரிலாம் ஈடுபடுறவர்களுக்கு சனி, புதன், சந்திரன் இவங்கெல்லாம் சங்கமா சம்மந்தப்பட்டாக அந்த இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப புதன் மேட்டை பாருங்கள், வாழ்க்கை துணை எவ்வாறு அமையும், வாழ்க்கை துணை எப்போது அமையும்? புதன் மேட்டுக்கு சைடில் தான் நம்ம பார்க்கணும். புதன் மேடு நல்லா இருக்கா, சுண்டு விரல் நல்லா இருக்கா, அந்த மாதிரி ஆரோக்கிய ரேகை இருக்கா? அதே மாதிரி புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை இப்படி கிளம்பி இப்படி வந்து வளைஞ்சிருக்குதுன்னா அது அருள் ரேகைன்னு சொல்லுவோம், ஒரு ஞான திருஷ்டின்னு சொல்லுவோம். அதாவது மனம், சந்திரன் என்பது மனம். இந்த சந்திரமேட்டிற்கு சந்திரமேட்டு சைட்ல இப்படி வரக்கூடிய ரேகை, சந்திரமேட்டுல இருந்து வரக்கூடிய ரேகை தான் உங்களுக்கு இப்படி இந்த ரேகை வந்து ஆரோக்கிய ரேகை இப்படி சந்திரமேட்டுல இருந்து கூட போகலாம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆயில் ரேகையில இருந்து தான் போகணுங்கிறது கிடையாது. புதன் மேட்டுக்கு எங்க இருந்து போனாலும் அது புதன் ரேகை ஆயிரும், ஆரோக்கிய ரேகை ஆயிரும். அதே மாதிரி புதன் மேட்டுல இங்க ஒரு ரெண்டு மூணு ரேகை இருக்குன்னு வச்சுங்க, ஒரு ரெண்டு மூணு ரேகை இருக்கு, ரெண்டு கையில இருக்குதுன்னா அவர்கள் மருத்துவத்துறையில் சாதனையாளராக இருப்பதற்கு, இல்லைன்னா அவங்க குடும்பத்துல அவங்க மனைவியோ யாரோ ஒருத்தர் புகழ்பெற்ற மருத்துவத்துறையில் நிபுணராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். புதன் என்பவர் புத்திசாலி கிரகம். நீங்கள் புத்தி சாதுரித்தால் பேச்சால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும், திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் முன்னுக்கு வர வேண்டும், இல்லை வியாபாரம் மூலமாக முன்னுக்கு வர வேண்டும் என்றால் புதன் நன்றாக இருந்தால், அதாவது சுண்டு விரல் நேர்மையாக நல்லபடியாக நேராக இருந்ததுன்னா, கோணம் இல்லாமல் இருந்ததுன்னா நேர்மையில் வாழ்வில் வெற்றி அடைவீர்கள்.
சுண்டு விரல் கோணலா இருந்து புதன் அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் புதன் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அதே மாதிரி அதிர்ஷ்ட குறிகள் புள்ளி இருந்ததுன்னா திருடு போயிடும். அதே மாதிரி நட்சத்திர குறி இருந்ததுன்னா புதன் உயர்வாக இருந்ததுன்னா நல்லது. புதன் கம்மியாக இருந்து நட்சத்திர குறி இருந்ததுன்னா தவறுதலாக வேலை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். உங்களுடைய கையில் புதன் எவ்வாறு இருக்கிறது, அதே மாதிரி புதன் ரேகை இருக்கா, அந்த புதன் ரேகை எப்படி இருக்கிறது, வாழ்வினுடைய சூட்சமும் அந்த கையில அந்த புதன் மேட்டையும் புதன் ரேகையும் வைத்து இருக்கிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.